சீமானை அழைத்த விஜய்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டு இரண்டு படங்கள் பாக்கியுள்ள நிலையில் கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த இரண்டு படங்களை முடித்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நாங்கள் இறங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய் அவர்கள் பதிவு செய்திருந்தார். இதற்கு இடையில் கட்சியை வலுப்படுத்துவதற்கு மேம்படுத்துவதற்கு பல திட்டங்களை வகுத்துட்டு வந்துட்டுருக்காரு. அது தினந்தோறும் செய்திகள் ஊடாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னும் அதிகபட்சமாக நமக்கு தெரியாத பல விடயங்களை கற்றுக்கணும், அதை எப்படி கட்டமைக்கணும் அப்படின்னும் போது அரசியல் ரீதியாக அதை ஒரு சரியான முறையில் கட்டமைக்கணுங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். இங்கே இருக்க திராவிட கட்சிகளை கடந்து நம்ம புதிய ஒரு எழுச்சியாக இருக்கணும் அப்படின்னா மாற்றத்திற்கான அரசியலை முன்னோக்கி தான் நம்ம நகரணும். அப்படி ஒரு கட்சி தற்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால் seeman அவர்களோட ரகசியமாக பேசிய பல விஷயங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில், அதாவது கோட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் நடிச்சிட்ருக்காரு. அந்த படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ஏற்பட்டிருக்கிறதால அது முடிந்த அந்த நேரத்தில் எல்லாமே நேரடியாக seeman அவர்களிடம் பேசி இந்த அரசியல் சார்ந்த பல விஷயங்களில் அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காராம். seeman அவர்களும் பல விஷயங்களை அவருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காராம். அண்ணன் தம்பி இருவரும் இணைவதுங்கிறது அதிகப்படியாக நடக்கப் போகிறது அப்படின்னா செய்தி வட்டாரங்கள்லாம் பதிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்றும் ஒரு வருடம் கடந்த பிறகே அனைவருக்கும் தெரிய வருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதே நேரத்தில் அவர் இசைவு தெரிவதற்கான அத்தனை விஷயங்களும் நடந்துகிட்ருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போது நடிகர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் முதன்மையாக அரசியல் தெளிவில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவங்களுக்கு வந்து அரசியல் தெளிவு இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு தான் முதல் முதலாக பதவிகளை வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் மாற்றுக் கட்சியிலேருந்து வரவங்களுக்கு முதலாக அவர்களுக்கும் ஒரு சில பதவியை இதெல்லாம் அவர்களுக்கு ஒதுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணிச்சு வச்சுருக்காராம். இந்த அளவுக்கு தெளிவாக அரசியல் கட்டமைப்போடு தான் இருபத்தி ஆறில் இறங்குவதற்கு ரொம்பவும் தயாராக இருக்கிற விஜய் ரசிகர்களை மட்டுமே ஜெயித்து விட முடியாது அப்படிங்கிறதுல இவ்வளவு தெளிவாக இருப்பவர் நிச்சயமாக அரசியல் தெளிவோடு தான் இறங்குவார் அப்படின்னு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அண்ணன் seeman அவர்களை அழைத்து அவர் வந்து அரசியல் சம்பந்தமான விஷயங்களை பேசி வருவதை குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.